ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் தினசரி சுட சுட உங்கள் மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ மறக்காம நம்மோடு சப்ஸ்கிரைப் பண்ணி சந்தாரர்களாக இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் கார்த்திகை மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினம்ங்க. மேலும் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதற்கும் உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்துள்ளதுங்க. ஸோ ஒரே நாளில் ரெண்டு விரதம் நீங்க இருக்கிற மாதிரி ஒரு பலன்கள் இன்னைக்கு நீங்க விரதம் இருந்தீங்கன்னா கிடைக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே சூரிய பகவான், செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் இதுல மூன்றாம் இடத்துல உள்ள சந்திர பகவான் கடக ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. சுக்கிர பகவானும் குரு பகவானும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்கிறது. ஸோ அற்புதமான இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்கள் தொழில் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள். வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன வரவுகளும் அதிகமாக பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தன லாபம் பெருகும். உங்களுக்கு புதிய புதிய யுக்திகள் மூலமாக உங்களது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை நீங்கள் காணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. தொழில் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்க என்ன பிளான் பண்ணாலும் சரிங்க, நீங்க பிளான் பண்ண காரியங்கள் எல்லாமே நீங்க நினைச்சபடி நடக்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது சூப்பராக அமைந்துள்ளது. அதனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, எழுதி வைத்துக்கோங்க. என்னென்ன காரியங்களை வந்து நீங்க முயற்சி பண்ணணும்னு எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த காரியத்தையும் மிஸ் பண்ணாம உங்களால முயற்சி செய்ய முடியும். இப்பொழுது உங்க வாழ்க்கை துணையர் வழியில உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான மதிப்பான சூழல் ஏற்படும் நண்பர்களே. துணிந்து செயல்படுவீங்க. தைரியமான சில முடிவுகள் எடுக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. அதிகமான காதினிக்கக்கூடிய வகையில, நெஞ்சம் மகிழக்கூடிய வகையில சந்தோஷமான செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. உங்க திறமைகளை மிகச்சிறப்பாக வெளிப்படுத்த முடியும். அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் கூடி வருங்க. அதனால உங்க திறமைகளை வெளிப்படுத்தி மற்றவங்களை ஆச்சரியப்படுத்த முடியுங்க.
நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு அலுவலக பணிகளாகட்டும், உங்க பர்சனல் வாழ்க்கையாகட்டும், உங்க வியாபாரமாகட்டும், உங்க திறமைகள் மூலமாக நீங்கள் அதிகமான வெளிச்சத்தை காண முடியும். வாழ்க்கையை பிரகாசமாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், சிரமங்கள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்க டேலண்ட் மூலமாக இருக்கிறது. அதிகமான வேலை இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலுமே உங்களது உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கெத்து கூடக்கூடிய வகையில சில புதிய பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால மற்றவங்க உங்களை பார்த்து அதிகமாக ஆச்சரியப்படுவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பெருமைமிக்க தருணமாக அந்த பொருட்கள், புதிய பொருட்கள் வாங்குறது மூலமாக ஏற்படுங்க. இன்றைய தினம் யாரு கூட நீங்க பேசினாலும் சரி, ஏதாவது தவறு கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்து ஏதாவது குத்தங்குறை சொல்லிட்டே இருக்கிறத நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கூடயும் பழகும் போது நீங்க கொஞ்சம் இனிமையாக பழகணுங்க. அட வந்துட்டானான்னு சொல்லிட்டு யாரும் ஓடிடக்கூடாது. உங்களை பார்த்த உடனே அட இவர் வந்துட்டாரா, அட பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொஞ்சம் பேசலாமேன்ட்டு தோணணும். அந்த மாதிரி தான் நீங்க பேசணுங்க. அதை விட்டு போட்டு நீங்க வந்து மற்றவங்க கூட பேசும்போது ஏதாவது குத்தங்குறையை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறதே பொழப்ப வச்சுட்டு இருக்கக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மாணவர்கள் கல்வியில மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா மற்றபடி சினிமா படங்களை பார்த்துட்டு காதல் அந்த மாதிரி சில விஷயங்களை டைவர்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மாணவர்களுக்கு அது தேவையில்லைங்கிறத புரிந்து செயல்படணும். படிக்கிற நேரத்துல படிக்கலாம். உங்களுக்கான நேரம் வரும்போது காதல், திருமணம் எல்லாமே கைகூடி வரும். இப்பொழுது படிக்கிறது உங்க வேலைங்கிறத புரிஞ்சுட்டு மாணவர்கள் அதில் கொஞ்சம் ஈடுபாடு காட்ட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதனால நேர விரயம் ஆகாமல் நீங்க தவிர்க்க முடியும். நீங்க நினைச்சாலும் பின்னாடி படிக்க முடியுமான்னு தெரியாது. படிக்க முடியாம கஷ்டப்படுறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதனால இப்ப கிடைக்கக்கூடிய படிச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்புகளை வந்து நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். உங்க விருப்பமான ஒரு காதலரை நீங்கள் இன்றைய தினம் சந்திக்க முடியும். அவர் கூட சிரித்து பேசி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதனால ரொமான்ஸ் உறவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. காதல் வாழ்க்கையில உங்களுக்கு இதய துடிப்பும் உங்களது வாழ்க்கை துணையின் அல்லது உங்க காதலரின் இதய துடிப்பும் ஒன்றாக இணைந்து தாளம் போடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இது நண்பர்களே. காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்லா ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறும். ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை கூட இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஸோ அந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பெரிய குருமார்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணனா எந்த அளவுக்கு நீங்க நேரத்தை வந்து அதிகமாக நீங்க வாழ்க்கை துணை கூட ஸ்பெண்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு புரிதலும் நல்ல அன்பும் பெறுங்க. உங்களுக்கு அது நிறையவே இன்னைக்கு தாராளமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். ஸோ சிறந்த ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். சில முக்கியமான பெரிய பெரிய சொசைட்டியில் இருக்கக்கூடிய விஐபிகள்லாம் உங்க வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பெருமைகள் இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்க குழந்தைகள் மூலமாக பெருமைப்படத்தக்க வகையில் நல்ல சம்பவங்களும் இன்னைக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகள் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக நீங்கள் பெருமை அடைவீங்க. விருப்பமாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நீங்கள் நினைச்ச ரிசல்ட்டை கண்டிப்பாக உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால காரிய வெற்றிகளும் அதிகங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை பூர்த்தி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. அது உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ அற்புதமான ஒரு நாள், ஆரோக்கியமான ஒரு நாள், தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காரிய வெற்றிகள் திட்டப்படி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக லைட் ப்ளூ கலர் அமைகிறது. மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் கெத்தான ஒரு நாளுங்க. உங்கள் வாழ்க்கை துணையின் வழியில உங்களுக்கு நல்ல மதிப்பு கொடுங்க. நீங்கள் பிளான் பண்ணபடி எல்லா காரியங்களும் சிறப்பாக முடியக்கூடிய அற்புதமான ஒரு நாள். நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல மனமகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் காதினிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு வந்து சேருங்க. துணிந்து தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய புதிய யுக்திகளை நீங்கள் வந்து வியாபாரத்தில் புகுத்துவதன் மூலமாக பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் சொல்யூஷன் காண முடியும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாங்க. அதை பயன்படுத்தி மற்றவங்களை ஆச்சரியப்படுத்த முடியும். உங்களுக்கு நல்ல அங்கீகாரமும் கிடைக்கும் நண்பர்களே. கஷ்டங்கள் எல்லாமே விலகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், திறமைகள் வெளிப்படும் நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.